வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கும்? யாருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தல் இப்போது இருக்கக்கூடிய சூழல்ல, அதாவது திமுக கூட்டணி ஒரு அணியாகவும், அதிமுக கூட்டணி ஒரு அணியாகவும், தமிழக வெற்றி கழகம் விஜய் தலைமையில ஒரு அணியாகவும், நாம் தமிழர் கட்சி சீமான் தனி அணியாகவும் என்று நான்கு அணிகளாக களத்துல நின்று களம் இருந்தால், நான்கு அணிகளாக களம் இருந்தால் நீங்க டெஃபினெட்லி அதை எழுதியே வச்சுக்கலாம், திமுக கூட்டணி ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணும், நல்ல வெற்றியை கொடுக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா எல்லோரும் சொல்ற மாதிரி இந்த தேர்தலை நாம் அதை அப்படி பார்க்க கூடாது. ஏன்னா அதுதான் ரெக்கார்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மிக தீவிரமா இருக்கு. தீவிரமானா சாதாரணமான ஒரு தீவிரம் கிடையாது, மிக தீவிரமா, அதாவது ஆபத்தான நடவடிக்கைகள் கூட அவங்க இறங்குறதுக்கு தயாரா இருப்பாங்க. எப்படியாவது எப்பாடுபட்டாவது திமுகவை இந்த தேர்தலில் வீட்டுக்கு அனுப்பியே தீரணும் அப்படின்றதுல பாரதிய ஜனதா கட்சி உறுதியா இருக்கு. அந்த அடிப்படையில அதிமுக கூட்டணியோடு இப்போ அதிமுக பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. அந்த கூட்டணியோடு தவெக இணைஞ்சா, விஜய் கட்சி இணைஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்றது தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரம். ரெண்டும் மிக டஃபா இருக்கும். திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் மிக பெரிய அளவுல ஒரு மோதல், ஒரு டஃப் இருக்கும். அந்த மோதல் எப்படி இருக்கும், இருக்க கொண்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இரண்டு பெரிய கட்சிகளுமே ஆட்சி அமைக்க முடியாத நிலைமைக்கு இழுபறியான நிலை. ஒரு கூட்டணியில நூத்தி பதினெட்டு சீட்டு ஜெயிச்சா தனி பெரும்பான்மை வெற்றி. ஆனா நூத்தி பத்து, நூத்தி எட்டு, தொண்ணூத்தி அஞ்சு இப்படி அந்த கூட்டணி பெற்றதுன்னா அப்பதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் எந்த கட்சிக்குமே பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைந்தால், இது அப்படி அமையணும்னு சொல்லிட்டு பிஜேபி நினைக்குது, எதிர்பார்க்குது. அப்படி அமைந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, தேர்தலுக்கு பின்னாடி திமுகவை உடைக்கிறதுக்கான வேலைகளை, உடைக்கிறதுக்கான முயற்சியை பாரதிய ஜனதா கையில் எடுக்கும். இது ஒரு மிக ஆபத்தான போக்கு.
மகாராஷ்டிரா மாநிலத்துல சிவசேனா கட்சியை உடைத்து அதே கட்சியில் இருந்த ஷிண்டேவை தூக்கிட்டு வந்து ஷிண்டே கையில சிவசேனா கட்சியை கொடுத்து சிவசேனா கட்சியினுடைய சொத்தை கொடுத்து, அதாவது பால் தாக்கரே குடும்பத்துக்கு கட்சிக்கும் சம்பந்தமே இல்லைன்ற ஒரு நிலைமையை உருவாக்கியது போல் இங்கேயும் திமுகவுக்குள்ளே ஏதாகிலும் ஒரு கருப்பு ஆடுகளை தேர்வு பண்ணி திமுகவை உடைத்து அவர்கள் தலைமையில ஆட்சி அமைக்கிற மாதிரியும் இந்த கட்சி சின்னம் கட்சியினுடைய சொத்து அத்தனையும் பாரதிய ஜனதா கட்சி புடுங்கி எடுத்து வேற ஒரு கையில கொடுத்துட்டு திமுகவை மிகப்பெரிய பள்ளத்துல தள்ளுறதுக்கான முயற்சிகளை இறங்கும். இதற்கெல்லாம் சாத்தியமா? என்ன சார், திமுகன்றது எவ்வளவு பெரிய கட்சி, திமுகவையே காலி பண்ணிடுவாங்களா, திமுகவையே உடைச்சிருவாங்களா, திமுகவையே அழிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நான் சொல்றது சிலருக்கு நம்ப முடியாமலும் போகலாம், நம்பலாம், நம்ப முடியாமலும் போகலாம். ஆனா நான் சொல்றதுன்றது பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம். அவங்க எஸ்ஐஆரை எப்ப இங்க உள்ள கொண்டுட்டு வந்து தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை இன்னைக்கு நீக்கியிருக்காங்க அப்படின்னா இதற்கு பின்பு அவர்கள் வேலைகள் தொடங்குவார்கள். தேர்தலில் சம்பந்தமே இல்லாம இருபது லட்சம் வாக்காளர்கள், முப்பது லட்சம் வாக்காளர்கள் புதுசா இந்த தேர்தலில் இருக்கக்கூடிய இந்த வாக்காளர் பட்டியலில் இல்லாத வாக்காளர் பட்டியல இப்ப இன்னைக்கு வந்து ஐந்து கோடிக்கு வாக்காளர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்க, தேர்தல் அன்னைக்கு பத்து லட்சம் வாக்காளர்கள் புதுசா வந்து ஓட்டு போடுவாங்க, ஓட்டு போட்ட மாதிரி காட்டுவாங்க. நீங்க வேணா எல்லாம் நடக்கும் இந்த தேர்தலில், இது எல்லாம் நடக்கும், எல்லாமே சாத்தியம்தான். எல்லாம் கற்பனையா, நீங்க ஏதாவது கதை எழுதுறீங்களா அப்படின்னு கூட நினைக்கலாம். கதை எழுதத்தாவே வச்சுக்க, கதை விடுறதாவே நினைச்சுக்க, கற்பனை தான். ஆனா பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற அது ஒரு அயோக்கியர்களின் கூடாரம், சகனிகளின் கூடாரம். அந்த சகனிகள் என்ன வேலைகள் வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்கள் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி என்ற அந்த கட்சி திமுகவை சிதைப்பதற்கான வேலைகளை செய்யும், அதற்கான வேலைகளை அவர்கள் தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதிமுக பிஜேபி கூட்டணி இன்னும் விரிவடையும் சொல்றீங்களா? அப்போ
இதான் சொல்றேன், நம்ம அரசியல நீங்க நானு இங்க இருக்கிற பேப்பர், நியூஸ் பேப்பர் இதெல்லாம் அரசியல பார்க்கிற பார்வைன்றது வேற. அதிமுகவில் பிஜேபி ஐம்பது சீட்டு கேட்குது, அறுபத்தஞ்சு சீட்டு கேட்குது, அதிமுகவை மிரட்டுது. எடப்பாடி பழனிசாமி உறுதியா இருக்காரு, ரொம்ப தைரியமான ஆளு, அவர் இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேல கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்லாம் சில பத்திரிகை எழுதுறாங்க. அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்தா பத்து சீட்டுக்கு மேல ஜெயிக்க முடியாது.
எழுதி வச்சுக்கோங்க, பத்தே பத்து சீட்டு தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஜெயிக்க முடியாது. அப்படின்னா அவங்க தவெகவை உள்ள இணைக்கிறது தான் அவங்களுடைய வேலை. ஆனா இன்னைக்கு விஜய் வந்து சொல்றாரு, என் தலைமையில தான் கூட்டணி, நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமியினுடைய முதலமைச்சர் வேட்பாளரா ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எல்லாம் பிப்ரவரி மாதம் வரையும் தான் இந்த பேச்சுவார்த்தையெல்லாம். மார்ச் மாதம், அதாவது பிப்ரவரியினுடைய கடைசியில மார்ச் மாதம் பிஜேபி அசூர் வேகத்துல செயல்படும். அசூர் வேகத்துல செயல்படும்னா மிரட்டும் தவெகவை வந்து அதிமுக கூட்டணியில ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லி மிரட்டும். முதலமைச்சர் வேட்பாளர் தானே, நீ ரெண்டரை வருஷம் முதலமைச்சராயிரு, எடப்பாடி பழனிசாமி ரெண்டரை வருஷம் முதலமைச்சரா இருக்கட்டும் வா அப்படின்னு சொன்னா விஜய் என்ன பண்ணுவாரு? ஒண்ணுமே பண்ண முடியாது, போய் சேர்ந்துருவார். அப்ப அந்த கூட்டணியாகப்பட்டது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா மிக பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக மாறும். அதிமுக, தவெக, பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, இதையெல்லாம் ஒரு பெரிய கூட்டணியா மாறும். இந்த பெரிய கூட்டணியா மாறினால்தான் திமுக என்ற மிகப்பெரிய ஒரு சக்தியை, மக்கள் செல்வாக்குள்ள ஒரு கட்சியை வீட்டுக்கு அனுப்ப முடியும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கணக்கு திட்டம். அது எப்ப இருந்து நகரும் அப்படின்னு சொல்லி கேட்டா, இப்ப விஜய் வந்து தனியா இருக்கிற மாதிரியே பிரச்சாரம் பண்ற மாதிரியே பேசிட்டு இருப்பார். அதிமுக தனியா இருக்கிற மாதிரியே பிரச்சாரம் பண்ற மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க. பிஜேபி தனியா இருந்து பிரச்சாரம் பண்ற மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் பிப்ரவரி மாதம் இறுதியில சூழலை தலைகீழாக மாறும். மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் கள நிலவரம் வேற மாதிரி இருக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம்.
தவெக விஜயோட வெற்றி வாய்ப்பு, அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன? எவ்வளோ எவ்வளோ சதவிகிதம் ஓட்டு அவர் எடுக்க முடியும்?
தாவே தவெக அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப ஈரோட்டில் ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல ஒரு பெரிய மைதானங்களை தேர்வு பண்ணியிருந்தாங்க. முப்பத்தஞ்சாயிரம் பேர் கூப்பிட்டுருந்தாங்க. எவ்வளவு பேரு? அவ்வளவுதான். நீங்க அதை இன்னும் நீங்க ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த மைதானமே நிறைய இடங்கள்ல காலியா இருக்குது. இந்த அந்த மைதானத்தை நீங்க ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா நிறைய இடம் கேப் கேப்பா இருந்தது. அப்ப இந்த ஈரோட்டில் நடந்த அந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு முப்பத்தஞ்சாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க, நாற்பதாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. இல்ல சார் இன்னும் கூட இருக்கு சார், ஐம்பதனாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. ஐம்பதனாயிரம் பேர்னா எங்கிருந்து வந்திருப்பாங்க ஈரோட்டுக்கு? ஈரோடு மட்டுமா கலந்துட்டு இருக்கோம்? அந்த இளைஞர்கள் ஈரோடு மட்டுமா? இல்ல. ஈரோடு மாவட்டம் மட்டுமா? இல்ல. பக்கத்துல இருக்கிற மாவட்டங்கள்லாம் அதுல இருந்து உள்ள இணைஞ்சிருப்பாங்க. அப்ப அவங்களுடைய ஸ்ட்ரென்த்ன்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தொகுதிக்கு ஒரு பத்தாயிரம் இளைஞர்கள் இருப்பாங்க. ஒரு தொகுதிக்கு ஒரு பத்தாயிரம் இளைஞர்கள் இருப்பாங்க. இந்த இப்ப இந்த குழந்தையினுடைய முதல் தலைமுறை வாக்காளர்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க ஒரு தொகுதியில? ஆறாயிரம் பேர் இருப்பாங்க.
இரண்டாவது வாக்காளர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க? ஒரு ஆறாயிரம் பேர் இருப்பாங்க. ஆக மொத்தம் இவங்க ரெண்டு இவங்க எல்லாமே விஜய் தான் ஆதரிக்கிறாங்க. அப்ப ஒரு தொகுதிக்கு ஒரு பத்தாயிரம் வாக்காளர்கள் அவங்க இருப்பாங்க, அவ்வளவுதான். சார் அவங்க வாக்கு எவ்வளவு வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த பத்தாயிரம் பேரும் சேர்ந்து இன்னொரு பத்தாயிரம் வாக்காளர்களை சேர்க்கலாம். எவ்வளவு? ஒரு இருபதனாயிரம் வாக்காளர்களை சேர்க்கலாம். ஆனா வெற்றின்றது அவ்வளவு கிடையாது. இல்லை, இருபதனாயிரம் பேர் ஓட்டு போட்டு ஒரு கட்சியை ஜெயிக்க வைக்க முடியாது, ஒரு தொகுதியில ஜெயிக்க வைக்க முடியாது. அப்போ ஒரு தொகுதிக்கு அவர்கள் சராசரியாக பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதனாயிரம் வாக்குகள் வாங்கலாம், அவ்வளவுதான். அப்ப தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் எவ்வளவு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரு நாற்பது லட்சம் வாக்குகளை அவர்கள் வாங்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கு. அது இன்னும், அதாவது அந்த செல்வாக்காகப்பட்டது இன்னொரு கட்சியோட சேர்ந்தாதான் அது வந்து மிகப்பெரிய ஒரு பலமா அமையும். தனியா நின்னா ஒரே ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. ஏன் விஜயகாந்த் தனியா நின்று ரிஷிவந்தி தொகுதியில மட்டும் ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சா இருப்பாருங்க. அதே மாதிரி தான் நீங்க விஜயகும் ஒரு தொகுதியில் நின்னா அவர் மட்டும் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அந்த தொகுதியில ஜெயிக்க முடியுமா அப்படின்றதுலாம் சந்தேகம். கொஞ்சம் அவர் நிற்கிறாருன்றதுனால கொஞ்சம் செலவுகள் கூடுதலா பண்ணலாம், கொஞ்சம் அதிகமா காசு இறக்கலாம், அந்த தொகுதி ஸ்பெசிஃபிக்கா ஜெயிக்க முடியும். ஆனா ஒரு பெருசா வெற்றி வாய்ப்பு அப்படின்றதுலாம் விஜய் கட்சிக்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் இப்போது இருக்கக்கூடிய கள நிலவரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சி கடுமையாக முயற்சி செய்யும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இப்போது நமக்கு தெரிஞ்சது மேலோட்டமா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா பிப்ரவரி மாசம் கடைசியில மார்ச் முதல் வாரத்துல கள நிலவரம் இன்னும் மாறுவதற்கான சூழல் நிறைய இருக்கிறது. நன்றி, வணக்கம்.